துணை செயலாளர் எங்க இருக்கீங்க? சீட்டு வாங்க போற கடைசி மணிமாமா கடைசி மாட்டுக்கு.
கமிட்டி முன்னாடி போக வர வேண்டிய அந்த பெட்ரோல் பங்க்ல உங்களுக்கு போக பைக்கிறது போக முன்னாடி போடு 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 போடு. முதலாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன், இரண்டாவதாக சிலாத்தனி காளியம்மன் காலனிக்காடு காட்டு மஸ்தான், மூன்றாவதாக மாடு கவனம் கவனம் கவனம்.
ஆஹா சதீஷ் மாமா.
மாட்டுப்புடி மாட்டுப்புடி கண்ணா ஓடுகிறீங்க வண்டியில ஓடிடு. அவ்வளவுதான். கைத்து எடுத்துக்க கைத்து எடுத்துக்க. போட்டு போட்டு போட்டு. கவனம் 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 மாடு கவனம். கைத்த கையில எடுத்துக்க முதல்ல. போட்டோம். முதலாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன் கார் போட்டும் கார் போட்டும் கார் போட்டும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முடி. மூன்றாவதாக கரூர் மாவட்டம் கேஆர்டி பைனான்ஸ் மதுரை மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி சீமான். நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளுப்பிளார்.
ஓடி ஓடிங்க.
ஐந்தாவதாக கூகனூர் சிவபாக்கியம் அரியமரக்காடு மாரிமுத்து பிரதர் கார் போட்டும்.
நல்லா ஏத்தி நிப்பாட்டியா மாடு வருது. ஆமா
ஒன்றல்ல இரண்டல்ல நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதமாடு திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி மாங்குடி இளையூர் பேரன் குமார் பட்டாங்காடு சிலம்பரசன்.
எல்லா மாடும் காட்டுமாமா.
ஆ ஆ ஸ்லோவா.
இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை தேவன் சங்குவா முனி ஓட்டி வருகின்ற சாரதி
ஓடி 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 போ.
கண்ணா அதை கையை போட்டு தள்ளுப்பா, தள்ளு அப்படியே தள்ளு அப்படியே.
ஓடி ஓடி ஓடி. ஸ்லோ ஸ்லோ. இது இப்படி போட்டு ஸ்லோவா முன்னாடி போய் ஸ்லோவாக போட்டோம்.
இரு இப்படி பொத்தி மாறி மாட்டி
ஸ்லோ ஸ்லோ.
ஓடி ஓடி போ.
கருப்பூர் வீரையா சேர்வை. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன்.
ஸ்லோ.
ஐந்தாவதாக வைரிவயல் வீரா கேண்டின் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு ஆர்சி துளசிராமன் பிரதர்ஸ் கார் லேசா போங்க. ஆறாவதாக கரூர் கேஆர்டி பைனான்ஸ் மதுரை மாவட்டம் வெள்ள நாயக்கரப்பட்டி கருப்பசாமி துணை சீமான். ஆறாவதாக நீலகண்ட பிள்ளையார் அரசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம் வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான் கார்போட்டம்.
ஓடி ஓடி.
தற்போது ஏழாவதாக K Pudukkottai K P R C Raja Ambalam நினைவாக வீர தமிழச்சி ஸ்ரீநிதி சாத்தப்பட்டி. எட்டாவதாக வெள்ளூர் கே ஐயப்பன் சேர்வை நினைவாக K A P Bala brother Usilankadu U S C Arokiya Sami நினைவாக கார்போட்டும். ஒன்பதாவதாக சிலாத்தனி காளியம்மன் கார்போ பைக் போ கார்போ மாடு ஓட்டுறாங்க, எல்லாரும் போய்கிட்டே இருங்க. முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியன். மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதான்.
ஏன் சென்ட்ரா வச்சுக்கோங்க.
கருப்பூர் வீரையா சேர்வையா, திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியனா, பட்டாங்காடு துளசிராமனா, கடை ஆலோபிளாக்கா, கூகனூர் சிவபாக்கியமா?
ஓடி ஓடி. ஏ ஓடிக்க. ஏ அவன் சென்ட்ரா வச்சுக்கோங்களேன். ஆ அப்படியே போ.
மீண்டும் முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக திருவாப்பாடி பிரகாஷ் பாண்டியனா, பட்டாங்காடு ஆர் சி துளசிராமன் பிரதர்சா.
இரண்டாவதாக திருவாப்பாடி, மூன்றாவதாக Pattangadu R C Thulasiraman brother Vairivayal Veera canteen உரிமையாளர் புஷ்பராஜ், நான்காவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாளோ பிளாக், ஐந்தாவதாக விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம், வெள்ளையபுரம் யூசுப்பி அஜ்மல் கான் ராசு அம்பலம் நினைவாக
மாடியா இவ்வளோ ஓரம் கட்டியா?
வசந்த் பிரியன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி.
ஐயா மாடு வந்து பார்த்து ஓரம் கட்டியா?
ஏழாவதாக Karur K R T finance car போட்டும்.
என்ன பண்ணுற? காய்ச்சி போட்டு போகலாமா?
முதலாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்ப, இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோசார்.
ஆமாய்யா அதெல்லாம்
முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குராமுனி.
ஓடி ஓடி போ, ஓடி ஓடி போ, ஓடி ஓடிக்கையா ஓடி போ.
போய்கிட்டே இருக்கு. முதமாடு கருப்பூர் வீரையா சேர்வை. மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் Pushparaj Pattangadu R C Thulasiraman brother K P R C Rasambalam நினைவாக வசந்த பிரியன் சாத்தம்பட்டி வீர தமிழச்சி ஸ்ரீநிதி. ஐந்தாவதாக கரூர் மாவட்டம் கே ஆர் டி பைனான்ஸ் மதுரை மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி துணை சீமான்.
மைய மைய ஓட்டுறத பாரு.
நானும் தான் உட்காந்து எல்லாம் பண்ணேன். அப்பெல்லாம் தெரியல.
பண்ணி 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 நீ தான் எங்கே வேணால் கவுறிய.
கமனே.
ஓட்டு ஓட்டு போ.
திருப்பி பின்னால வருவோம்.
ஏய் மாடு ஓட்டு ஓட்டு. ஏன் ஆ அதான் போயிட்டு இருக்காங்க. என்னவே அவங்க வண்டி ஓட்டு
கொல்றதுக்கு வழி பாக்குறேனே.
இதோ போகிறான் போ. இதோ பையன் காட்டு
இரண்டாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக்.
road வழுக்குதுப்பா.
மூன்றாவதாக vairivayal வீரா கேம்பி போங்க முன்னாடி வீரா கேம்பின் உரிமையாளர் புஷ்பராஜ் பட்டாங்காடு ஆர்சி துளசிராமன் பிரதர்.
ஸ்லோவாக போய்க்க.
நான்காவதாக Karur K R T finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி ஏறிக்க ரெண்டு பேரும் கே புதுப்பட்டியா கருப்பூர் ராமையா சேர்வையா.
ஓடி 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 போ.
கிருஷ்ணசாமி சீமான். ஐந்தாவதாக வெள்ளையபுரம் யூசுபி அஜ்மல் கான் நீலகண்ட பிள்ளையார் ராசியோடு விளக்கு வெட்டிக்காடு தாமோதரன் பன்னீர் செல்வம். வரிசையா பஸ் லாரி கிடக்கு கவனம்.
நீ ஓட்டி வேமா.
மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். ஓட்டி வருகின்ற சாரதி ரமேஷ் யாசின் பாய். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன்.
புரியல.
முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். நல்ல வீடு தற்போது கடத்தரு பைக்கு கவனம். நான்காவதாக Karur K R T finance Vellanayakkampatti Karuppasamy துணை சீமா பைனான்ஸ் மதுரை மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி கருப்பசாமி துணை சீமான்.
கொஞ்சம் சென்றாச்சு ஐயா முன்னாடி சென்றாங்க வச்சுங்க. ஓட்டு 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 ஓடி போ. ஏய் யாயா நீ வேலை இருக்கிறதில்ல. ஓடு ஓடு போ.
துளசிராமன் பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி.
ஓடி ஓடியே மாடு வருதியா நீ வேஸ்ட்டுக்கு அப்புறம்.
நான்காவதாக Karur K R T finance Madurai மாவட்டம் வெள்ளநாயக்கம்பட்டி.
ஏய் ஐயா ஓடி ஓடிய மாடு மரம் போது தான் ஆள் ஆள் பக்கத்தில் போகும்.
முதமாடு K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக். மீண்டும் முதலாவதாக K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலை ஆலோ பிளாக் கார் போட்டும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவா முனி. மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் Pushparaj Pattangadu R C Thulasiraman brother. K Pudupatti Ramesha Etticheri மோகுவா Mavilangadu. மூன்றாவதாக vairivayal வீரா கேண்டீன் உரிமையாளர் Pushparaj Pattangadu R C Thulasiraman brother.
சோபயா
முதலாவது K Pudupatti K S R Ramaiah நினைவாக சிவராமன் கலையாள பிளாக் போயிரு முதல் மாதிரி போட தாண்டிடணும். இரண்டாவதாக கருப்பூர் வீரையா சேர்வை குப்பத்தேவன் சங்குவாமணி. கார்போ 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 கார்போ
ஓரடி ஓரடி ஓரடி.
அப்படியே உரங்கட்டிக்க மாட்டாமுக்குங்க. கேட்டா.